வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாம தவத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். உடல்ல கொஞ்சம் தளர்த்திக்கங்க. ஆனா அந்த தவம் நிலை வந்து தவற விடக்கூடாது. அதை அப்படியே சஸ்டைன் பண்ணிப்பாங்க. அப்பதான் நாம சத்சங்கத்துல பேசப்படும் விஷயங்கள் ஒரு சிலதாவும் நமக்குள்ள உள்ளார்ந்து செல்லும். நாம கடந்த தொடர்ந்த பயணத்துல விழிப்புணர்வை பற்றி உங்களுக்கு நிறைய இடங்கள்ல அதனுடைய அவசியம் பற்றியும், அதை வளர்த்துக் கொள்வதனுடைய நோக்கம் பற்றியும், அதற்கான பயிற்சி முறைகளை பற்றியும் நாம நிறைய சிந்தித்துக் கொண்டே வந்தோம். அது அவசியமும் கூட. இன்றைய வாழ்க்கையில நாம பல சூழ்நிலைகளில பலவிதமான விஷயங்களை கையாள வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம் எல்லாரும். அதுல கொஞ்சம் விழிப்புணர்வு தவறினாலும் நாம நல்லதுன்னு நினைச்சு செய்துட்டு இருக்கிற பல விஷயங்கள்ல துன்பம் விளைவிக்கக்கூடிய நிகழ்வு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உதாரணமா நாம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றோம், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இந்த விஷயம். என்னன்னா, இந்த காசிப் பேசுறது, ஒருத்தரை ஒருத்தர் புறங்கூறுதல், இது நிறைய இடங்கள்ல பாக்குறோம். ரொம்ப சர்வசாதாரணமாக இது நிகழுது. ஒருத்தரை பற்றி ஒருவர் இன்னொருவரிடம் சொல்லுவது, இன்னும் அவரை பற்றி கொஞ்சம் குறைவா சொன்னா கேட்பவருக்கு மனம் மகிழ்வு. ஓ பரவாயில்ல, ஓ அவன் அப்படி கஷ்டப்படுறானா, உண்மையா? உள்ளுக்குள்ள இவருடைய அகங்காரம் என்ன பண்ணும், தட்டி கொடுக்கும். பரவாயில்ல, நீ நல்லா நல்லா சரியா இருக்கு, அவன் கஷ்டப்படுறான். இப்படி என்ன பண்ணும் இந்த மனசு கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ நல்லது செய்யறதாக நினைச்சிட்டு வேண்டாத விஷயங்களை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டிருக்கிற சூழ்நிலையை பார்க்கலாம். ராமனுடைய கதையில நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மந்தாரை என்ற கேள்வி வந்து சில விஷயங்களை சொல்லாத வரைக்கும் கைகேயி என்ன பண்ணா, அவ பாட்டுக்கு சாதாரணமா ரொம்ப சந்தோஷப்பட்டான். ராமன் வந்து அந்த நாட்டின் இளவரசனாக டிக்ளேர் பண்ண உடனே முதல்ல மகிழ்ச்சி அடைஞ்சவ அவதான். அப்படிப்பட்ட அந்த மனதை கண்டான் பண்ணது யாரு? இந்த மந்தாரை. உன் மகனுக்கு அரசாட்சி இல்லைன்னா நீ மதிக்கப்பட மாட்டாய் என்றெல்லாம் அவங்கள புறம் கூறி மற்றவர்களை இவங்களை கண்டாமினேட் பண்றது, அதாவது அவர்கள் மனதை கெடுக்கிறது. அதனால ஒரு பெரிய அரசாட்சி ஆள வேண்டியவன் காட்டிற்கு சென்றவன். இது நாம புராணங்களிலையும் கதைகளையும் படிக்கிறோம். நாம ஒவ்வொருவருடைய வாழ்க்கை முறையிலையும் இதை நீங்க பார்க்கலாம். எல்லா இடங்களையும் நடந்துட்டு இருக்கு. ஏன் நாமளே ஒருத்தரை பத்தி ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கோம்? சும்மா பேசுறதானே, அது என்ன பண்ண போகுது, யாருக்கு என்ன செய்ய போகுது, என் மனசாங்களை அவருக்கு கொட்டிட்டு இருக்கேன். நல்லா யோசிச்சு பாருங்க. பக்கத்து வீட்டுக்காரர் குப்பையை கொண்டு வந்து நம்ம வீட்டுல கொட்டினா நாம ஏத்துக்குவோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை நாம அனுமதிப்போமா? உடனே கோபப்படுவோமா இல்லையா? அவரை ஏன் இப்படி பண்ணீங்கன்னு நாம கேட்போம். ஆனா இந்த புறங்கூறுதல் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுல என்ன நடக்குது? அவன் சேர்த்து வச்ச குப்பையெல்லாம் கொண்டுட்டு வந்து இவங்க கிட்ட கொட்டிட்டு இருக்கான். அதையும் நாம அன்போட சந்தோஷமா மகிழ்ச்சி அதை வாங்கிட்டு இருக்கிறோம். இப்போ நாம வேண்டாத குப்பைய ஏற்கனவே சுமந்துட்டு இருக்கோம். இவன் தன்னுடைய சேர்த்த குப்பையை கொண்டு வந்து நம்ம கிட்ட கொட்டிட்டு இருக்காங்கிற விழிப்புணர்வு இல்லாததால நாமளும் அதை சந்தோஷமா கேட்டுட்டு இருக்கோம். நடக்குதா இல்லையான்னு பாருங்க. நம்ம ஒவ்வொரு நாள் நிகழ்ச்சியில இதெல்லாம் தாராளமா நீங்க செய்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாம. இதைத்தான் மயக்க நிலைன்னு சொன்ன, உறக்க நிலையில இருக்கிறோம்னு சொன்ன. அதுல இருந்து நீங்கள் விழிப்படைய வேண்டும் சொன்ன. அப்படி அவசியமில்லாத விஷயங்களை, பல விஷயங்களை நாம புறங்கூறுதல் என்ற மேலான விஷயமாக நினைத்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து அதை செய்யாதீங்க. ஒரு குரு இருந்தார். அவர்கிட்ட இருந்த சிஷியன் ஒருத்தன் பண்ணான். அவன் என்ன பண்ணான்? மற்ற குருவை பற்றிய புறங்கூற வந்தான். வந்து சொல்ல வந்தான், சாமி அவர் என்ன பண்றாரு தெரியுமா அப்படின்னு அவர் நிறுத்தினார். அவர் ரெண்டு கேள்வி கேட்கிறாரு. ஒண்ணு, நீ இப்ப சொல்ல போற விஷயம் உன்னுடைய கடமையான்னு கேட்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க செய்ய வேண்டிய கடமைன்னு சிலதெல்லாம் இருக்கும் பாருங்க. தனக்கு செய்ய வேண்டியது, மகரிஷி சொல்றாங்க, அழகா பிரிக்கிறாங்க அந்த கடமையை. தனக்கு செய்ய வேண்டியது, குடும்பம், சுற்றத்துக்கு செய்ய வேண்டியது, அதுக்கப்புறம் ஊர், உலகு என்று ஐவகை கடமைகளாக மகரிஷி அவர்கள் பிரிக்கிறார். அப்படிப்பட்ட கடமைக்கு உட்பட்டு இந்த விஷயம் இருக்கிறதா என்று கேட்கிறார். நீங்களும் அப்படி கேட்கணும். யாராவது யாரையாவது பற்றி உங்ககிட்ட புறம் கூறினாங்கன்னா நீங்க என்ன பண்ணணும்? எடுத்த உடனே இந்த வார்த்தையை அவங்க கிட்ட கேட்கணும். இது உன் கடமையா, செய்ய வேண்டியதா? ரெண்டாவது, நீ சொல்ல போற விஷயம், குரு கேட்கிறாரு அவங்க, நீ சொல்ல போற விஷயத்தை பற்றி தெளிவான ஞானம் உன்னிடம் இருக்கிறதா? அதை பத்தி கிளியரா உனக்கு தெரியுமா?
புறம் கூறுறவங்க பாதி பேருக்கு அதை பத்தி முக்காவாசி நைன்டி நைன் பர்சன்ட் அதை பத்தி முழுசா தெரியாது. ஏதோ கேட்ட விஷயத்தை கொண்டு வந்து கொட்டிட்டு போயிடுவாங்க. நாமளும் அவங்க கொட்டுறாங்களே தெரியாம அந்த விழிப்புணர்வு இல்லாததுனால என்ன பண்ணுவோம், அப்படியே ஏற்றுக்கொள்வோம். அதுதான் ஆபத்து, மிக மிக ஆபத்தான ஒரு விஷயம். நம் மனதை விஷமாக்குற ஒரு தன்மை, அது செய்யவே செய்யக்கூடாது. இப்ப அந்த குரு ஃபர்ஸ்ட் என்ன கேட்கிறாரு, இது உன்னுடைய கடமையா, நீ என்கிட்ட வந்து சொல்ல போற பாரு, மற்றவரை பற்றி குற்ற குறைகளை சொல்ல போற பாரு, இது உன்னுடைய ஆற்ற வேண்டிய கடமையான்னு கேட்கிறாரு. அடுத்தது அதை பற்றிய ஞானம் உனக்கு முழுமையா இருக்காங்கிறாரு. ரெண்டு இல்லைங்கிறான். அப்ப அதை பத்தி பேசாத போ அப்படின்றார். அவசியம் இல்லை. நானும் கெட்டு, கேட்கிறவனையும் கெடுத்து, அங்க நடக்காதது ஒரு விஷயத்த நடந்தவங்க கற்பனை பண்ணி ரெண்டு பேரும் மனசுலையும் குப்பைகளை சுமந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் நம்மளை சூழ்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அலுவலகத்துல, இல்லங்கள்ல, நட்புக்குள்ள நல்ல உறவுகளை காயப்படுத்தி கொண்டோம். அது உண்மை என்று நம்பியும் பல பல பொன் போன்ற உறவுகளை நாம் துளைத்து கொண்டிருக்கிறோமா இல்லையான்னு நல்லா யோசிச்சு பாருங்க. நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு சில சங்கடமா கூட இருக்கலாம். சார் இதுல என்ன சார் காசிப் பேசுறது? இப்ப எல்லாம் நான் பாக்குறேன் படங்கள்ல, நியூஸஸ் எல்லாம் காசிப் பேசுறது, அதாவது இப்படி புறம் கூறுறது சும்மா ஜாலியாமா. நோ, it's completely wrong. தவறான ஒரு அணுகுமுறை. அது என்ன ஆயிர போகுது, ஒருத்தரை பத்தி குறை சொல்றான், அதுல என்ன ஆயிர போகுது? நோ நோ. நான் சொன்ன மாதிரி உங்க குப்பையை கொண்டுட்டு போய் நீங்க, அல்லது பக்கத்து வீட்டுக்காரன் குப்பையை கொண்டு வந்து உங்க வீட்டுல கொட்டினான்னா எப்படி இருக்கும், உங்க நடு வீட்டுல கொட்டிட்டு போனோம்னா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அது. சோ இந்த விழிப்புணர்வு நமக்கு வேணும். ஒருத்தர்கிட்ட விஷயத்தை கேட்கும் போதும் சரி, ஒருவரை பற்றி மற்றவரிடம் நீங்க சொல்லும் போதும் சரி, இந்த விழிப்புணர்வோடு நீங்க செயலாற்ற பழகி கொள்ளுங்க. இது வரைக்கும் நடந்தா பரவாயில்ல சார், அப்படியே பழகிட்டேன். யாராவது ஒருத்தர் கேட்டாங்கன்னா தெரியுதோ தெரியலையோ அவங்கள பத்தி எதையாவது ஒண்ணு சொல்லி இப்படி பழகிட்டேன், தயவு செய்து இனிமேல் செய்யாது. நாம நினைச்சிட்டு இருக்கோம் ஒருத்தனை குத்துறது, ஒருத்தனுக்கு விஷமிக்கிறது, ஒருத்தனை கொல்றது இதுதான் பாவம்னு. இப்படிப்பட்ட பல அற்பமான விஷயங்கள் கூட நம்ம வாழ்க்கையை சிதறடிச்சிடும், சிதறடிச்சிடும். ராமனுடைய வாழ்க்கையில நடந்தா இல்லையா? இதெல்லாம் நமக்கு உதாரணங்கள். அப்கோர்ஸ் அது சரித்திர கதைகளாக கற்பனைகளாக இருந்தாலும் இருக்குதோ இல்லையோ அதை பத்தி எனக்கு தெரியாது. ஆனா அவைகள் எல்லாம் நமக்கு சொல்லப்பட்ட அறிவுரைகள் நடந்திருக்கிறது. அப்போ நம்ம எது எதுலயோ கவனமா இருக்கிற நாமோ இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கப்பட.
புரியுதோ புள்ளையோ, கேட்கிறாங்களோ இல்லையோ, அவங்க நல்லதோ கெட்டதோ, நம்ம பாட்டுக்கு கிடைச்சதை அப்படியே கொண்டு போய் கொட்டுறது. நோ. அதே போல யாராவது ஒருத்தர் கொட்டுனா அதை கொஞ்சம் கூட பகுத்து ஆராயாம, மகரிஷி பாடல்ல சொல்றாரு, சொன்னால் மட்டும், அவரு தன்னையே சொல்றாரு, நான் சொன்னா கூட சொன்னால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய்ங்கிறார். எத்தனை பேரு நாம அந்த விஷயங்களை அப்படி சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு ஆராய்ச்சி பண்ணி அவன் சொல்றது சரின்னு முடிவெடுத்து அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்றோம். யோசிச்சு பாருங்க, நாம அப்படியா செய்துட்டு இருக்கோம்? வாழ்க்கையில அது மாதிரியா நம்ம நடந்துட்டு இருக்கோம்? இந்த கேள்விகளெல்லாம் நம் மனதிற்கு நாம் கேட்க வேண்டிய விஷயம். நாம் மீண்டும் மீண்டும் விழிப்புணர்வு என்ற தலைப்பில ஒரு விஷயத்த ஆழமா உங்களுக்கு பதிய வைக்கிறேன். உங்க மனம் என்பது நீங்கள் அல்ல. இது குருவின் வாக்கு. மகரிஷி அதை பத்தி என்ன சொல்றாரு? உயிரின் படர்க்கை நிலையே மனம். அது நீங்க அல்ல. மன ஓட்டம் இருக்குது, அதுதான் நாம நினைச்சிட்டு நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது நீங்கள் அல்ல. நீங்கள் அதற்கும் மேலே, அதற்கு உள்ளே ஆழ்ந்து செல்லும் போதுதான் உங்களை நீங்கள் தரிசிக்க முடியும். மற்ற நீங்க படிக்கிற வேதாந்தம் சித்தாந்தம் அத்தனை நாலேஜும் மனதுக்குள்ள அடங்கிடும். அதுதான் உங்களை பிளே பண்ணிக்கிட்டே இருக்கும். அது நீங்க அல்ல என்பதை உறுதியாக உணர்ந்து கொள்ள வேண்டிய நிலை. தவமெல்லாம் பண்றோம், இதெல்லாம் செட்டில் ஆகும். மனம் அடங்கி நாம அடுத்த நிலைக்கு பயணிப்பதற்கான வழிமுறைகளை தான் குருமார்கள் நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார். நண்பர்களே, இந்த வாரம் புதிதா உங்களை வெனஸ்டே இந்த நாள்ல உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்ததுல மகிழ்ச்சி. சோ விழிப்புணர்வு பெற வேண்டும் என்ற அந்த தெளிவு நமக்கு அவசியம். ஒவ்வொரு தளத்திலையும் அது நம்ம இந்த தெளிவுகளெல்லாம் ஒருத்தரை பற்றி புறம் கூறுவதை கேட்பதும் சரி, கூறுவதும் சரி, நாம நம்மளையும் மற்றவர்களையும் கண்டாமினேட் பண்றோம். அதை என்ன பண்ணா ஆஹ் தமிழ்ல சரியா சொல்லணும்னா அதை விஷமாக மாற்றிக் கொண்டிருக்கோம்.
உன்னை பத்தி நல்லா முழுசா தெரிஞ்சவன் அவசியம் இல்லாம பேசவே மாட்டான். இந்த காசிப் எல்லாம் அப்படி இல்லை, எல்லாமே அறகுறையா. அல்லது கேட்கிறவங்களுக்கு சந்தோஷப்படுத்துற மாதிரி அவங்கள ஹாப்பியா வைக்க ட்ரை பண்றது. எதையாவது ஒண்ணு சொல்லு, தெரியுமா அவன் அப்படி, எனக்கு தெரியும் அவன் அப்படித்தான் அப்படின்னா நாமளே முடிவு பண்ணுவோம். இது மனதுல நிகழக்கூடிய மாய ஜாலங்கள். மனம் நீங்கள் அல்ல என்ற தெளிவு உங்களுக்கு எப்ப ஆழமா புரியுதோ அப்போ இந்த விழிப்புணர்வு உங்களுக்குள்ள எழுச்சி பெறும். அந்த நிலையை நீங்கள் அனைவரும் காலத்தால் அடைந்து முழுமை என்ற அந்த உணர்வோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து பல்லாண்டு பல்லாண்டு சிறப்போடு நீங்களும் உங்கள் குடும்பமும் வளம் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன்.